Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி விஷால தரமா வச்சு செஞ்சுட்டாரு. செத்தாண்டா சேகர் அப்படிங்கிற அளவுக்கு விஷால் வந்து கவுந்தே படுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல சத்யாவை எதுக்காக போட்டு அடிச்சாரு அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. அதே மாதிரியே முத்துக்குமரன் எப்பவுமே கெத்து தான் அப்படிங்கிறது அவர் யோசிக்கிறதுல இருந்தே தெரியுது. என்ன ஒரு கேமரா அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் கைத்தட்டலா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா பெண்களோட சதிகளா இருந்தாலும் சரிதான், எல்லாத்தையுமே முறியடிச்சிடறாரு. வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடுக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு விஷயத்த சொல்லணுங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல ஜாக்லின் முதன்மைப்படுத்தி காட்டப்பட்டாங்க அப்படிங்கறத எத்தனை பேர் கவனிச்சிங்க? அதாவது எல்லா விஷயத்திலையும் ரொம்பவே பவ்யமான நல்ல பொண்ணு மாதிரி ஜாக்லினை முழுக்க முழுக்க இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லாவே காட்டியிருப்பானுங்க. இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே போன சீசன் தாங்க நினைவுக்கு வந்துச்சு. அதாவது போன சீசன்ல முதல் வாரம் வெளியேற்றப்பட வேண்டிய நபர் மாயா. இந்த சீசன்ல முதல் வாரம் வெளியேற்றப்பட வேண்டிய நபர் வந்து ஜாக்குலின். ரெண்டு சீசன்லயுமே அன்பேர் Eviction தான் நடந்துச்சு. இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்குலினை காப்பாத்துறதுக்காக ரவீந்திர தூக்கி வெளியே போட்டானுங்க. அதாவது ஜாக்லின் வந்து இந்த சீசன்ல கடைசி, அதாவது நூறாவது நாள்ல வேற இருப்பாங்க அப்படிங்கறது மட்டும் உறுதியாயிருச்சு. அதே நேரத்துல இந்த சீசனோட பிரதீப் ஆண்டனி தான் முத்துக்குமரன் அப்படின்னே சொல்லலாம். ஆனா பிரதீப் ஆண்டனியும் முத்துக்குமரனும் ஒண்ணு எல்லாம் கிடையாதுங்க. கேம் யோசிக்கிறதுல ரெண்டு பேருமே ஒண்ணு. அதே நேரத்துல பிரதீப் ஆண்டனியை பொறுத்தளவுல வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் தவறா யூஸ் பண்ணுவாரு. அதே நேரத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல வார்த்தையில கண்ணியம் இருக்கும். அதே மாதிரி இந்த சீசனோட அர்ச்சனை யாரு அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா சௌந்தர்யா. ஆட்டிடியூட் கியூன் அப்படின்னே சொல்லலாம் அப்படின்னு அவங்களோட ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு அவங்க பண்ற ஆட்டிடியூடு ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது. இதெல்லாம் ஒரு பொண்ணாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யா பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லியிருந்தாங்க, இவங்க மூணு பேர் வந்து கண்டிப்பா நூறு நாள் வர வருவாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, இன்னைக்கு முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு, ஜாக்லின் வந்து எனக்கு கடிதம் எழுதியிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. தலைவா நீ புத்திசாலி தலைவா, நீ வந்து ஜாக்லின் கிட்ட ஏமாறாத. இதே மாதிரி தான் போன சீசன்ல ஒரு கேமரா இருந்த பிரதீப் ஆண்டனியை பொறுத்தளவுல செமையா ஆடிக்கிட்டு இருந்தான். என்னைக்கு மாயாவை நம்புனானோ அன்னைக்கே அவனோட விளையாட்டு முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி தான் உன்னை பொறுத்தளவுல என்னைக்கு ஜாக்லின் கூட சேர்றியோ அன்னைக்கே உன்னை பார்சல் பண்ணி வெளியே அனுப்பி விட்டுருவா. அதனால நீ ஜாக்லின் கிட்ட இருந்து மட்டும் ஒதுங்கிரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முதல்ல முத்துக்குமரன் தாங்க பேசுறாரு. அதாவது நேத்தைக்கான எபிசோட்ல அந்த லிவிங் ஏரியா பிரச்சனையை விஜய் சேதுபதி வேற மாதிரி கொண்டு போனாரு. அதாவது அந்த இடத்துல நடந்த விஷயங்களையோ ஆண்கள் வந்து ரூல்ஸை மீறி எதுவுமே பண்ணல அப்படிங்கறதையோ அட்ரஸே பண்ணல. அந்த முப்பது செகண்ட் பண்றதுல உங்களுக்கு என்னடா வலிக்குது அப்படிங்கறத மட்டும் தான் பேசிட்டு போனாங்க. மக்கள் வந்து அதுக்காக விஜய் சேதுபதியை பொளந்து கட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரனோட தெளிவை மட்டும் பாருங்களேன். அதாவது அவர் சத்யா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களை பொறுத்தளவுல ஆண்கள் அணி வந்து விட்டு கொடுத்து போனா என்ன அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாய்ஸ் அணி வந்து ஈகோவால தான் விட்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு ஈகோ தான் காரணம். ஆனா ஆண்கள் அணியோட ஈகோ கிடையாது, தர்ஷிகாவோட ஈகோவால தான் இவ்வளவு பெரிய பிரளயமே நடந்துச்சு அப்படிங்கறத இந்த இடத்துல ஓபன் பண்றாரு. எப்பா எல்லாருக்கும் தெரியும்பா, எப்படிப்பா உள்ள இருந்து கரெக்டா கணிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல விஜய் சேதுபதி எபிசோட்ல நீ நேரடியா சொல்லதானே செஞ்ச சார், இப்படி இப்படி நடந்துச்சு அப்படிங்கறது எல்லாத்தையும் டீட்டெயிலா சொன்னதானே செஞ்ச. அவரை பொறுத்தளவுல ஒரு கடிவாளம் கட்டிக்கிட்டு நான் பெண்கள் அணிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன், எந்த சைடு இருந்து எவன் பேசினாலும் எனக்கு கேட்காது, நான் எவனையும் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஷோவை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. என்ன சொல்லுங்க, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. விஜய் சேதுபதி எப்பவும் போலவே வர்றாரு. வந்த உடனே இந்த வாரம் நடந்து முடிஞ்ச அந்த மொட்டைக்கடுதாசி டாஸ்கால நிறையவே சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு. யார் யார் அந்த மொட்டைக்கடுதாசியை உங்களுக்கு எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதுல முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரெண்டு நபர்களை கரெக்டா சொன்னாரு. ஒன்னு சத்யா, அவரே ஒத்துக்கிட்டாரு. இன்னொரு ஆள் வந்து ரஞ்சித் தான், அவர் எழுதுன வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன். மீதி இருக்கிற மூணு நபர்கள் யார் எழுதுனாங்க அப்படிங்கறதே தெரியல. பெண்கள் அணியில இருக்கிறவங்க தான் எழுதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து யாரா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரியாவா இருக்கும், இல்லைன்னா தர்ஷிகாவா இருக்கும், இல்லைன்னா பவித்ராவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மூணு பேரை சொல்றாரு. மூணுமே தவறு அப்படின்னு சொல்லலாம். ஜாக்லின் இப்படி எழுதுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடப்பாவி, பிரதீப் ஆண்டனி நல்ல கேமர் தான், அவனுமே மாயா கிட்ட ஏமாந்தான். அதே மாதிரி நீயும் இந்த ஜாக்லின் கிட்ட ஏமாறாதடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா ஆனந்திங்க. ஆனந்தியை பொறுத்தளவுல லெட்டர்லாம் வந்துச்சு சார், எனக்கு தீபக் தான் எழுதிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததா வந்த மஞ்சரியை பொறுத்தளவுல சார் இது லெட்டர்லாம் கிடையாது சார், வன்மம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கும் தீபக் தான் எழுதிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரயானை பொறுத்தளவுல சாச்சனா இல்லைன்னா ராணுவ எழுதிருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது விஜய் சேதுபதி வந்து ராணுவ எழுப்பி கட்டிப்பிடிக்கலாம் சொல்றாரு. அதாவது ராணுவ தான் எழுதிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை இந்த இடத்துல விஜய் சேதுபதி விதைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா சவுண்ட் வராங்க. சவுண்டை பொறுத்தளவுல எனக்கு வந்து விஷால், முத்துக்குமரன், அருண், சாச்சனா, ரியா, தீபக் இவங்க எல்லாம் எழுதிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன், அருண் இவங்க ரெண்டு பேரும் எழுதுனது கன்ஃபார்ம், விஷாலும் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யாவுக்கு ரொம்பவே ஹார்டா எழுதுனது அப்படின்னா அது தர்ஷிகா தான். அவங்கள இவங்க கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல மொட்டைக்கடுதாசி யார் எழுதிருப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் கெஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் இந்த மொட்டைக்கடுதாசி இல்லைன்னா இவங்களால இவங்களோட கருத்துக்களை ஓப்பனா சொல்லவே முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிற நபர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதுல அதிகப்படியான நபர்கள் பெண்கள் அணியை பொறுத்தளவுல தர்ஷிகாவோட பேரை பயன்படுத்துறாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியை பொறுத்தளவுல சத்யாவோட பேரை தான் அதிகப்படியான நபர்கள் சொல்றாங்க. இதுலயும் கடைசியா சொல்ற ரஞ்சித்தும் சத்யாவோட பேரை சொல்றாரு. உடனே சத்யாவுக்கு அதிர்ச்சி ஆயிருது. அவர் வந்து அதிர்ச்சியில முழிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே விஜய் சேதுபதி வந்து என்ன சத்யா இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் இப்ப கூட என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு சார், நீ சரியா தான் ஆடுற, உன்னோட கருத்துக்களை கரெக்டா தான் வைக்கிற, கேப்டன் நல்லா நடந்துகிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு சார். இந்த இடத்துல வந்து என்னோட கருத்துக்களை சொல்றதுக்கு எனக்கு தைரியம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு, இதை ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சத்யா இந்த இடத்துல பதிவு பண்றாரு. உடனே ரஞ்சித் வழக்கம் போல தங்கம் செல்லம் ராசா நான் அப்படிலாம் பட்டம் இல்லடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை போடுறாரு. என்ன பொறுத்தளவுல உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சொல்றதுக்கான தைரியம் உண்மையாவே ஜாக்லினுக்கு கிடையாதுங்க. என்னமோ நான் தான் தைரியமானவன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு போலியான பின்பத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சகுனி வேலைகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள ஜாக்லின் பண்ணிட்டு இருக்காங்க. Vijay Tv வந்து ஜாக்லினுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒண்ணும் வேண்டாங்க, முதல் வாரம் வெள்ளியா தெரிஞ்சவங்க இன்னைக்கு எப்படிங்க இவ்வளவு பெரிய பிரேம் ஆறாங்க? ஏதாவது நல்லது பண்றாங்களா? எதுவுமே கிடையாது.
எல்லாமே பின்னாடி போய் புறம் பேசுற வேலை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை தூண்டி விட்டு கேவலமான ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் கூட வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ரயான கைக்குள்ள வச்சுக்கிட்டு செம டிராமா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியே வரதானங்க செய்யும். என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல ஜாக்லினை பார்க்கும்போது எனக்கு மாயாவை பார்த்த மாதிரி தான் தெரியுது. அதாவது மாயா கூட சேர்ந்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு நபர்களா வெளியேறுவாங்க. அந்த நேரம் இந்த செவரு எத்தனை பேரை காவு வாங்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஜாக்லின் கூட சேர்ந்துட்டானா அவன் அவ்வளவுதான், வெளியே போயிட வேண்டியதுதான். ரயான் மேல எல்லாம் எதிர்பார்ப்புகள் இருந்துச்சுங்க. இந்த ஜாக்லின் கூட சுத்துனதோட அவன் சோலி முடிஞ்சான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு மூலையில பெண்கள் கிட்ட பேசுறத மட்டும் தான் வேலையை வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா Nomination ஆனவங்க எல்லாருமே ஒன்னா உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு சின்ன டாஸ்க், அதாவது வேற ஒன்றும் கிடையாது, மேக்னெட் போர்டு இருக்குது, அதுல ஒரு லெட்டரை தூக்கி வைக்கிறாரு. அந்த லெட்டர் யார்கிட்ட இல்லையோ அவங்க எல்லாம் சேவ்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில முதல்ல காப்பாற்றப்படுற நாலு நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா தீபக், விஷால், ரஞ்சித், பவித்ரா, இந்த நாலு பேரையும் காப்பாத்துறாரு. நீங்க மக்கள் செல்வன்லாம் கிடையாது, கண்டிப்பா பெண்களின் செல்வன் தான். ஆமாங்க, இந்த வாட்டி ஓட்டிங்ல முதல் இடத்துல முத்துக்குமரன் தான் இருக்கிறாரு. அவரை முதல்ல காப்பாத்தல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி நாலு பேரையும் காப்பாத்துனதுக்கு அப்புறமா ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல ரியா எழுந்து வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல ரயானுக்கு ராணவ் வந்து லெட்டர் எழுதல, நான் தான் எழுதினேன். அதாவது ராணவ், தர்ஷிகா, ஜாக்லின், பவித்ரா இவங்க நாலு பேருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து ராணவ் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நான் லெட்டர்ல எழுதினேன், அதனாலதான் ராணவ் தான் எழுதியிருப்பார் அப்படிங்கிற டவுட் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரியா சொல்றாங்க. அந்த இடத்துல ராணவ் வந்து நான் அப்படிலாம் பேசவே கிடையாது, வேணா நீ தர்ஷிகா கிட்ட கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தர்ஷிகா தான் லைவ் ஸ்ட்ரீம்ல உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்களே, ராணவ் எங்க கிட்ட இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தான், அதை அப்படியே லெட்டர்ல எழுதியிருக்கான், பச்சையா மாட்டிக்கிட்டான் அப்படிங்கறதெல்லாம் தர்ஷிகா பேசதான் செஞ்சாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து நாங்க அதெல்லாம் பேசல அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாங்க. இருந்தாலும் ரியாவை பொறுத்தளவுல ரயானுக்கு ராணவ் எழுதல அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இந்த இடத்துல உண்மையை ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற சொல்றாங்க. எம்மா நீ செம கேமர்மா. ஆமாங்க, அதாவது முத்துக்குமாரனை பொறுத்தளவுல எனக்கு ரியா கடிதம் எழுதியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாரு. முத்து நல்ல கேமர் அப்படிங்கறத முழுசா பார்த்துட்டு தான் ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. தலைவா நான் உனக்கு எதிராக லெட்டர் எழுதுவேனா தலைவா, நான் உனக்கு எழுதவே இல்ல, நான் எழுதுனது ரயானுக்கு தான், நீ என்ன தப்பா புரிஞ்சுக்காத அப்படிங்கிற மாதிரி முத்து கிட்ட நான் எழுதல அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த இடத்துல ரியா இதை பதிவு பண்ணாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா மறுபடியும் விஜய் சேதுபதி வராரு. வந்த உடனே உங்களோட விளையாட்டெல்லாம் பார்த்து உங்களை பத்தி ஒரு ஒப்பீனியன் இருந்திருக்கும், ஆனா உங்களோட கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அந்த ஒப்பீனியனே தலைகீழ மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஜாக்லினோட கதையா இருக்கட்டும் தர்ஷிகாவோட கதையா இருக்கட்டும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஒரு பிட்டை தூக்கி போடுறாரு. சாரே, எங்களை பொறுத்தளவுல அன்ஷிதாக்காவோட கதை வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது இவ்வளவு கஷ்டங்களை பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றதுன்னா உண்மையாவே அன்ஷிதாவை தான் முதல்ல சொல்லுவேன். இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுல ஜாக்லினை தானே முதல்ல சொல்லணும். அவங்க தானே விஜய் டிவில பத்து வருஷமா குப்பை கொட்டிட்டு இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லாம மாயா ரேஞ்சுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, கூடுங்க கூடுங்க.
ஜாக்லினுக்கு ஹைப்ப கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறமா ஒவ்வொரு போட்டியாளர்கிட்டையும் யாரோட கதை உங்களை ரொம்பவே பாதிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. எல்லாருமே ஒவ்வொரு கதையை சொல்றாங்க. அந்த நேரங்கள்ல ஒவ்வொருத்தவங்களும் யாரோட கதை பிடிச்சிச்சின்னு சொல்லும் போது உங்க கதையும் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரனோட கதை நல்லா இருந்துச்சுங்கிறாரு. உங்களை மாதிரியே நானும் ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்து தூங்கியிருக்கேன், முன்னுக்கு வர்றதுக்காக நானும் உங்களை மாதிரியே ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரியே சத்யாவோட கதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி எல்லாருமே அவங்க அவங்களோட ஒப்பீனியனை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா எந்த ஒளிவு மறைவுமே இல்லாம உங்க வாழ்க்கையில நடந்த விஷயத்த கதையா சொன்னதுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், உங்களோட கதை வந்து பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும், அதனால எல்லாருக்குமே நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. சார் சூப்பர் சார், நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். லெட்டர் எழுதுனதுல ஒரு விஷயம் இருக்குதே, நீங்க அவங்களோட கேரக்டர் பத்தி என்ன வேணாலும் பேசிருக்கலாம், ஆனா மிடில் கிளாஸ் அப்படிங்கிற வார்த்தைய சிம்பத்திக்காக பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் படு கேவலமா எழுதியிருந்தாங்களே, அதை பத்தி நீங்க கேப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க எதிர்பார்த்தோமே. உங்களை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயும் ஜாக்லினை பாராட்டிட்டே இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு இரிட்டேட் ஆகுதே சார். சரி, என்னதான் இருந்தாலும் இதை பத்தி கேட்கலாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு பேரை காப்பாத்துறாரு. அதாவது சாச்சனா, அருண், முத்துக்குமரன் இந்த மூணு பேருமே சேவ் பண்றாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த வாரம் வந்து மேனஸ் இல்லையா, படிச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகளை கேள்விப்பட்டோம். உண்மையாவே இப்படி ஒரு ஆளுக்கு அட்வைஸ் பண்ணணும்னா யாருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இதுல முதல்ல முத்துக்குமரன் எழுந்து பேசுறாரு. அவரை பொறுத்தளவுல சௌந்தர்யா வந்து அவங்களோட ரியாக்ஷனை கொஞ்சம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். அவங்க கிட்ட யாராவது ஒரு ஆள் பேச போறாங்க அப்படின்னா அவங்களோட ரியாக்ஷன் வந்து மத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரியே ரியாவுக்கும் அதே அட்வைஸ் தான் கொடுக்குறாரு. அவங்கள பொறுத்தளவுல புரிஞ்சுக்கிறாங்களான்னு தெரியல, அவங்க ரியாக்ட் பண்ணும்போது மத்தவங்களுக்கு கோவம் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா ஜெஃப்ரி வராருங்க. ஜெஃப்ரியுமே ரியா, சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருக்கும் அதே அட்வைஸ் தான் கொடுக்குறாரு. அதாவது இவங்க கிட்ட பேச போகும்போது நார்மலா பேசணும்னு போறவனுக்கு கூட இவங்க பண்ற ரியாக்ஷனால கடுப்பாயிரும், அதனாலதான் பல சண்டைகள் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா ரியா வர்றாங்க. ரியாவை பொறுத்தளவுல சார் நானுமே சௌந்தர்யாவுக்கு தான் அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது தீபக் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துச்சு. தீபக் அண்ணன் டி ஷர்ட்ல சௌந்தர்யா வந்து கைய வச்சாங்க, அதனால ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன பொறுத்தளவுல தீபக் அண்ணன் பண்ணது தப்பே கிடையாது. இதே விஷயத்த ஒரு ஆண் வந்து பெண் மேல பண்ணிருந்தா எல்லாருமே தப்பா தானே சொல்லிருப்பாங்க. அந்த வகையில சௌந்தர்யா வந்து இதெல்லாம் மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற லெவல்மா பாயிண்ட பிடிச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா விஜய் சேதுபதிக்கு பொறுக்காது இல்லைங்க, வந்துட்டாரு. இதெல்லாம் எதுக்கு பேசுற, சௌந்தர்யா எதுக்கு தப்பா பேசுற, உட்காரு அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சுட்டாருங்க. என்ன சார் நீங்க தான் கேட்க மாட்டீங்க, ரியா கேட்டாலும் தப்பா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா சாச்சனா வர்றாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல சாச்சனாவுமே சௌந்தர்யாவை தான் சொல்றாங்க. அதாவது என்கிட்ட அதிக பிரசங்கித்தனமா பேசாத அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஒரு பிரச்சனை நடக்கும்போது நான் அவங்க கிட்ட புரிய வைக்க முயற்சி பண்றேன், இருந்தாலும் அவங்க ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல சாச்சனா வந்து சௌந்தர்யாவுக்கு எதிராக ஒரு புகாரா பதிவு பண்றாங்க. மத்தவங்க யார் பேசுறத கேட்காட்டியும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சாச்சனா கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா, இன்னைக்கான எபிசோடே கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஜாக்லின் வராங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல தீபக் அண்ணன் வந்து இரிட்டேட் பண்றாரு, மேனஸ் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவெல்லாம் பேசிருக்கவே கூடாது. அவரை பொறுத்தளவுல என்னோட பெர்மிஷன் இல்லாம என்னை எப்படி தொடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவப்பட்டாரு. சௌந்தர்யா வந்து சாரி கேட்டதுக்கு அப்புறமாவும் தீபக் வந்து ரொம்பவே ரூடா நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரொம்பவே நல்ல பொண்ணா எழுந்து நின்னு தீபக் மேல ஒரு பழிய போடுறாங்க. அந்த இடத்துல தீபக் எழுந்து பேசுறாருங்க. அவரை பொறுத்தளவுல அவர் சொன்னது எல்லாத்தையும் அவரே ஒத்துக்கிறாரு. ஆமா சார், நான் ஒத்துக்கிறேன் சார், நான் இதெல்லாம் பேசினேன். என்ன பொறுத்தளவுல என் வீட்டுல என்ன வளர்க்கும் போது எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி தான் வளர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றாரு. உடனே ஜாக்லினுக்கு கோவம் வந்துருது. சார், நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட சூழல்ல வளரல, எங்களெல்லாம் அப்படி வளர்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தீபக் அதுக்கும் பதில் கொடுக்குறாரு. சரிம்மா, நீங்க அப்படி ஒரு சூழல்ல வளரலன்னு சொல்றீங்க அப்படின்னா நான் சொல்லி கொடுக்கும்போது நீங்க அதை எதுக்காக ஏத்துக்க மாட்டேங்க? நான் பேச வந்தாலே ரூடா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி எதுக்காக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே ஜாக்லினை குறை சொன்னா விஜய் சேதுபதி கேட்காம இருப்பாராங்க. ஆமாங்க, இந்த இடத்துல விஜய் சேதுபதி பேசும்போது எனக்கு எல்லாம் செமகாண்டாச்சு. எதுக்காகனா தீபக் அண்ணன் இந்த வார்த்தையை சொல்லும் போது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே கை தட்டுறாங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே அரங்கம் அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல் சத்தம் கேக்குது. அதெல்லாம் ஸ்டாப் பண்ண வச்சு நீங்க சொல்லி கொடுக்கறது கொஞ்சம் அன்பா சொல்லி கொடுங்க சார், ஏத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. அடப்பாவி, வேற லெவல் நீ. உண்மையாவே கமல் சாரை எதுக்குடா திட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோட்லயும் எங்களை மன வருத்தத்துக்குள்ளாக்குறீங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா எழுந்து வர்றாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல நான் ரூல்ஸ் பிரேக் பண்ணி ஆண்கள் வீட்டுல போய் உட்கார்ந்தேன், அந்த நேரம் என்னை பத்தி சத்யா வந்து தப்பா பேசிட்டாரு, படிச்ச பொண்ணு தானே அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாரு, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பிரச்சனையை கிளப்புறாங்க. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல வள வள கொல கொலான்னு இழுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். சத்யா ஒண்ணுதாங்க சொல்றாரு. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல சாரி கட்டியிருந்தாங்க, அவங்க உட்கார்ந்து இருந்த விதம் வந்து கொஞ்சம் ஆக்வர்டா இருந்துச்சு அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து அதை திசை திருப்பி கொண்டு போறாரு. அதாவது சாரி கட்டி இருந்தா எப்படி ஆக்வர்டா இருக்கும்னு சொல்றீங்க, நீங்க எப்படி பாத்தீங்க, அது மட்டும் இல்லாம படிக்காதவங்க மாதிரி உட்காராதீங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி அதையே திசை திருப்புறாரு. சத்யா அந்த இடத்துல புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. சார் படிக்காதவங்க எல்லாம் நான் சொல்லல சார், சாரி கட்டி இருக்காங்க, உட்கார்றது கொஞ்சம் பார்த்து உட்காரலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதி அதெல்லாம் கேட்கறதுக்கு தயாராவே இல்ல. அவரை பொறுத்தளவுல நீங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கறதான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எது சரி எது தப்புன்னு நான் பேச வரல. சத்யாவை பொறுத்தளவுல படிச்ச பொண்ணு மாதிரி நடந்துக்கிறாளா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாரு. மத்தபடி அந்த இடத்துல அவர் தப்பான மீனிங்ல சௌந்தர்யாவை எந்த இடத்துலயுமே பேசல. அதே நேரத்துல சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரிய தப்பாவே பேசினாங்களே சார். அதாவது ஜெஃப்ரி நீங்க வந்து ஷார்ட்ஸ் போட்டு உட்காரும் போது ரொம்பவே ஆக்வர்டா இருக்குது அப்படிங்கறத எல்லாரும் முன்னாடியும் பதிவு பண்ணாங்களே, அது என்ன சார் பெண்களுக்கு நான் மட்டும் தூக்கிட்டு வந்துடுறீங்க, அப்ப ஜெஃப்ரிக்கு நடந்ததெல்லாம் தப்பு இல்ல, ஜெஃப்ரியா சொன்னது சரிதான் அப்படிதானே சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல சத்யாவை எந்த அளவு பொழக்க முடியுமோ அந்த அளவு பொழந்து கட்டினாரு. அதுக்கப்புறமா விஷாலுக்கு தரமான செருப்படி கொடுத்துட்டாரு. அதாவது நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கீங்க, வெளியே இருந்து பார்க்கும்போது அது ரொம்பவே கேவலமா இருக்குது, அந்த விஷயத்தை நான் சொல்ல விரும்பல, இனிமேல் அப்படி நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. சார் எதுக்காக சார் விஷாலையும் டைரக்டா போட்டு பொழந்திருக்க வேண்டியதானே? அதாவது முத்துக்குமரன் வந்து டீமுக்கு ஐடியா கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா பெண்களை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வீக்கெண்ட் எபிசோட்ல போட்டு உடைப்பாரு. ஆனா விஷாலை மட்டும் காப்பாத்தி கொண்டு போறாரு. சூப்பர் சார், வேற லெவல் சார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் அவர் விஜய் சேதுபதி வந்து ஆடியன்ஸ்ட கேள்வி கேட்கிறாரு. அதாவது இவங்களை பொறுத்தளவுல ஆடியன்ஸையுமே இவங்க தான் செட் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்குது. ஆமாங்க, கண்ணாடி போட்டு ஒருத்தன் எழுந்து நின்னு சொல்றான், எல்லாமே நீங்க பாக்குற பார்வையில தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எப்பா யாருமே இங்க யாரையுமே தப்பா பேசல, தப்பா பேசிக்கிட்டு இருந்தது விஷால் மட்டும்தான். விஷால நேரடியா கண்டிக்கவே இல்ல. அதே நேரத்துல சத்யா சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. உட்கார்ற விதம்னு ஒண்ணு இருக்கதான் செய்யுது, அதெல்லாம் சுய ஒழுக்கத்துல சேர்ந்தது, அதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து வரப்போறது கிடையாது. ஆமாங்க, இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஜெஃப்ரி அப்படி சொன்னாங்கல்ல, இந்த சௌந்தர்யா எல்லா இடத்துலயும் கரெக்டா தான் இருக்கிறாங்களா? எப்படிரா சௌந்தர்யா பண்றது எல்லாமே கிரிஞ்சா தான் நமக்கெல்லாம் தெரியுது, எப்படி சௌந்தர்யாவை கொண்டாடி இருக்கானுங்க அப்படிங்கறது எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஆமாங்க, யாரா இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், பெரியவங்க முன்னாடி கால் போட்டு உட்காராத, குட் டச் எது பேட் டச் எது, இப்படி உட்காரு இப்படி உட்காரக்கூடாது, இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்கறது தான். இதெல்லாம் எந்த படிப்பறிவும் கொடுக்காது, சுய ஒழுக்கம் தான் கொடுக்கும். இதை மீன் பண்ணி தான் அந்த இடத்துல சத்யா சொன்னாரே தவிர அதை இவ்வளவு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா இருந்துச்சு. இருந்தாலும் கடைசியா வர்ற சேதுபதியை பொறுத்தளவுல சத்யா என்னதான் இருந்தாலும் நீங்க சொல்றதை ஏத்துக்க முடியாது, அதை கொஞ்சம் மாத்திக்கங்க, உங்க பார்வையை நீங்க மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரியே விஷாலையும் கண்டிச்சாரு. விஷால், இனிமேல் இப்படி ஒரு சூழல் வராத மாதிரி பாத்துக்கங்க, கொஞ்சம் நாவடக்கத்தோட செயல்படுங்க, நீங்களும் மீடியா ஃபீல்ட்ல தான் இருக்கிறீங்க, பார்த்து நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரியே ஜாக்லினுக்கும் அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது சௌந்தர்யாவுக்கும் தீபக்குக்கும் இடையில ஒரு பிரச்சனை வருது, அதுல சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட்டா பொங்கிக்கிட்டு வர்றீங்க இல்ல ஜாக்லின், அதே மாதிரி தானே சௌந்தர்யா வந்து சாச்சனா கிட்டையும் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் நீங்க எதுக்காக சௌந்தர்யா பண்ணது தப்பு அப்படிங்கறத அந்த இடத்துல சொல்லல, இதையும் நீங்க மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா டேஞ்சர் சோன்ல இருக்கிற ரெண்டு பேரையும் நிக்க சொல்றாரு. அதாவது ஆனந்தி, சுனிதா இந்த ரெண்டு பேருமே டேஞ்சர் சோன்ல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்ல இருந்து இந்த வாரம் சுனிதா தான் வெளியே போறாங்க அப்படிங்கறத அறிவிக்கிறாரு. சுனிதா போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அன்ஷிதா ரொம்பவே கண்கலங்கி அழுறாங்க. இதுவரைய எத்தனையோ Eviction நடந்திருக்குங்க, ஆனா இந்த எவிக்ஷனை மட்டும் Vijay Tv ரொம்பவே கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுனிதாவை பெருமைப்படுத்துற மாதிரி நண்டு தோத்திஸோட ஒரு கிஃப்ட் எல்லாமே கொடுக்கப்படுது. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி மேடையில போய் சுனிதா நிக்கிறாங்க, போட்டியாளர்ட்டையும் பேசுறாங்க, ரொம்பவே பாசிட்டிவா தான் பேசுனாங்க சுனிதா. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சுனிதா வெளியே போகும்போது கூட சுனிதாவை ரொம்பவே பாராட்டுறாரு விஜய் சேதுபதி. அதாவது நதி எப்படி தன்னோட பாதையை தீர்மானிக்குமோ அந்த அளவுக்கு சுனிதா வந்து ரொம்பவே போராடி தான் அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. இதோட இன்னைக்கான விஜய் சேதுபதி எபிசோட் முடியுது. அதுக்கப்புறமா அன்ஷிதா தனியா உட்கார்ந்து அழுதிக்கிட்டு இருக்காங்க. தர்ஷிகா வந்து சமாதானப்படுத்துறாங்க. விஷால பொறுத்தளவுல ஆள் காலி, ஒட்டுமொத்த ஸ்கோர் காலி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரமா படுத்திருக்காரு. அதே நேரத்துல தீபக்கும் சத்யா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாத்தியா வார்த்தையில கவனமா விடணும், இன்னைக்கு கூட ஜாக்லின் பேசுனதுக்கெல்லாம் நான் பதில் பேசல அப்படின்னா அவ வேற மாதிரி மாத்தி கொண்டு போயிருப்பா. இதே மாதிரி தான் பெண்களை பொறுத்தளவுல அழுது நம்ம மேல ஒரு பழிய உண்டு பண்ணிருவாங்க, அதனால பேசுற வார்த்தைகளை பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி சத்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. அந்த இடத்துல சத்யா சொல்றாரு, இல்லனே இந்த பிரச்சனையே சௌந்தர்யாவுக்கு தெரியாது, நான் தான் அந்த பிள்ளை கிட்ட ஓப்பனா சொல்லியிருந்தேன், அதை போய் சௌந்தர்யா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்குவான்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற அவர் புலம்பிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷால், தர்ஷிகா, சாச்சனா, ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. இந்த இடத்துல விஷால் வந்து நான் அப்படிலாம் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கிட்டையும் சாச்சனா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல தர்ஷிகாவா இருக்கட்டும் சாச்சனாவா இருக்கட்டும், உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும்டா, பெண்கள் அணியில யாருமே உன்னை தப்பா பேசவே இல்ல, நீ அப்படி பேசியிருக்க மாட்டா அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி விஷால முழுசா நம்புறாங்க. ஏம்மா விஷால் தாமா எல்லாமே பண்ணது, படு கேவலமா பேசினாருமா, இது எதுவுமே தெரியாம விஷால் நல்லவரு அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல வேற எதுவுமே கிடையாதுங்க. நார்மலா விஷால லைட்டா தட்டி விட்டுருக்காரு. எப்பா உன்னை ஃபைனல் வர கொண்டு போகணும்னு நினைக்கிறோம், தேவையில்லாம வார்த்தைகளை விடாத அப்படிங்கிற மாதிரி கண்டிச்சு விட்டுருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லினுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காங்க. முத்துக்குமரனை எந்த அளவு மறைக்க முடியுமோ அந்த அளவு மறைக்கிறதுக்கு முயற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா மக்களை பொறுத்தளவுல முழுசா முத்துக்குமரனை நம்புறாங்க. முத்துக்குமரன் தான் கேம் ஆடுறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். விஜய் டிவியை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயுமே பண்ற தில்லாலங்கடி வேலையை தான் இந்த சீசன்ல பண்றாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல ஹோஸ்டிங் சுத்த ஹோஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எந்த பிரச்சனையை எடுத்தாலும் நேருக்கு நேரா அவரோட தீர்ப்பை சொல்லாம சும்மா வள வள கொல கொலனி போட்டியாளர்களை விட்டு பேச விடுறது ரொம்பவே இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.